தொலையாத காதல், இது ஒரு காதல் கதை. ஒரு பேனா தொலைஞ்சதுக்காவா இத்தனை ஆர்ப்பாட்டம் என்று கேலியாய் கேட்டாள் வசந்தி. நான் எதுவும் பதில் சொல்லவில்லை, சொல்லவும் பிடிக்கவில்லை. இந்த பேனாவை கேலி செய்வது என்பது எனது நேற்றைய காதலியை கேலி செய்வது போல். அந்த பேனா என் காதல் சின்னம். அதை பற்றி இவளுக்கு என்ன தெரியும்? அதன் மேன்மையை சொன்னாலும் இவளுக்கு விளங்குமா? அந்த பேனாவை தவிர்த்து நான் வேறு எந்த பேனாவையும் உபயோகிக்கவே மாட்டேன். அந்த பேனாவோடு இருப்பது என்பது என் ஈஸ்வரியோடு இருப்பது மாதிரி. 2 வருஷத்துக்கு முன் என் பிறந்த தினத்திற்காக பரிசாக அளித்தாள் அவள். இதில்தான் இனி நீங்கள் கதை எழுதணும். இந்த என் பேனாவால் தான் நீங்கள் எழுதும்போது நானே எழுதுகிற மாதிரி எனக்கு தோணும் என்று சிரித்தாள். அவளை இழந்துவிட்ட பின்னாலும் அவள் இறந்துவிட்ட பின்னாலும் இந்த பேனாவால் அவள் என்னோடு இருப்பதாகவே நான் உணர்ந்தேன். மையூற்றும் பேனா அது. Pink colour. Pink கலரில் பேனாவை பார்ப்பது அரிது. அந்த பேனாவை பார்க்கும் எவரும் எங்கே சார் இந்த பேனா வாங்கினீங்க என்று கேட்டு அந்த பேனாவால் ஒரு வார்த்தையாவது எழுத விரும்புவார். இல்லை, குறைந்தபட்சம் அந்த பேனாவை தொடவாவது விரும்புவார். நான் அதற்கு அனுமதியேன். ஈஸ்வரி சொன்னாள், இந்த பேனாவை வாங்க செலக்ட் பண்ண 4-5 கடையாவது அலைஞ்சிருப்பேன் தெரியுமா என்று. இது என் காதல் பரிசு, எனக்கு மாத்திரமே உரிதான காதல் பரிசு. அந்த பேனா தொலைந்தது என் பாதி ஜீவனே போன மாதிரி இருக்கு. இப்போது என் மனைவி கூட அந்த பேனாவை தொட்டா எனக்கு அவ்வளோ கோபம் வரும். அவள் பரிகாசம் பண்ணுவாள், என்னங்க நீங்கள் கேவலம் ஒரு பேனாவை தொட்டதுக்கா இத்தனை கூச்சல் போடுறீங்க? அந்த பேனாவை தொடாதேன்னா நான் தொடலை. அவள் என் பேனாவை தொடக்கூடாது என்பதற்காக அவள் எழுதுவதற்காக வேறொரு பேனா வாங்கி கொடுத்து விட்டேன். அவள் எழுதுவதென்று பெரியதாய் ஒன்றுமில்லை. பத்திரிகையில் வரும் குறுக்கெழுத்து போட்டி, ரேடியோ, டிவியில் வரும் அபத்தமான போட்டிகளில் கலந்து கொள்வாள். என் பேனாவை நான் தினசரி லேசான ஈரத்துணியில் துடைத்து எப்போதும் பளபளவென்று வைத்திருப்பேன். 2 வருஷம் ஆகியும் இன்னும் புது பேனா போல தான் வச்சிருக்கேன். எதுவரை இந்த பேனாவை இப்படியே பாதுகாப்பேன் தெரியல. ஈஸ்வரியின் நினைவு தொலையும் வரையா? அவளுடன் இருந்த நாட்கள் ரம்யமானவை. ஆனாலும் அவள் கோரமாய் இறந்தது எத்தனை துரதிருஷ்டமான ஒன்று. கல்யாணம் பண்ணிக்கொள்ள இருவரும் முடிவு பண்ணியிருந்தோம். தேதி மட்டும்தான் முடிவு பண்ண வேண்டியிருந்தது. அவள் வீட்டில் எங்கள் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டார்கள். என் வீட்டில் தான் மறுப்பு. அவள் வீட்டார் முன்னிலையில் திருமணம் செய்ய முடிவு பண்ணியாயிற்று. அன்று ஷாப்பிங் போய்விட்டு மெயின் ரோட்டை கடந்தபோது அசுர வேகத்தில் வந்த லாரி அவளை மோதி தள்ளிட்டு போனது. அந்த நொடியே உயிர் நீத்தாள். எத்தனை மென்மையானவள். அந்த லாரியின் சக்கரத்தில் சிக்கி சின்ன பின்னமாகிவிட்டாள். வாழ்க்கையே வெறுமையாயிருந்தது. அவள் தந்த பொருட்கள் ஏதேனும் அவளின் நினைவாய் வைத்துக்கொள்ள இருக்கிறதா என்று தேடினேன். எதுவுமே இல்லை இந்த பேனாவை தவிர. இந்த பேனா கூட அவள் இருந்தவரை நான் உபயோகிச்சதே இல்லை. அப்போது இந்த பேனாவின் மகத்துவம் எனக்கு விளங்கலையோ என்னவோ. அவள் இறந்த பின்னால் இந்த சின்னஞ்சிறு பேனாவை கொண்டு நான் ஆறுதல் அடைகிறேன். சில சமயம் நானே கற்பனை செஞ்சுக்குவேன், இந்த சின்ன பேனாவிற்கு கை கால் முளைச்சி அப்படியே ஈஸ்வரியோட வடிவம் பெறுவதை.
எப்படியோ பெற்றோர்களின் வற்புறுத்தலால் வசந்தியை மனம் முடித்து கொண்டேன். வசந்தியை மனம் செய்து கொண்ட பின்னரும் முழுமையா என்னால் இவளோட இல்லறம் நடத்த முடியல. ஈஸ்வரியின் நினைவால் இவளுடன் ஒழுக்கமான வாழ்க்கை என்னால் வாழ முடியல. ஈஸ்வரியுடன் நடக்க வேண்டிய என் தம்பாத்திய வாழ்க்கை எவளுடனோ அது எனக்கு வேதனை அளிக்கிறது. அதற்காக இவளை நான் புண்படுத்தவும் விரும்பலை. காணாமற் போன பேனாவை பற்றி இவை எப்போவாவது கேலி பேச்சு பேசுவதுண்டு. அப்போது நான் இவளை வார்த்தைகளால் புண்படுத்துவேன். ஒரு முறை அந்த பேனாவுக்காக இவளை நான் அடித்து கூட விட்டுட்டேன். அன்றொரு நாள் சட்டைப்பையில் என் பேனாவை சொருகி வைத்திருந்தேன். துவைப்பதற்கு சட்டென்று சட்டையை எடுத்தாள். பேனா கீழே விழுந்து விட்டது. விழுந்த வேகத்தில் இங்கு சிதறியது. பேனாவின் மூடி கலண்டு கொண்டது. சப்தம் கேட்டு திரும்பிய நான் பேனாவின் நிலையை பார்த்து அதிர்ந்து போனேன். அடிபட்டு கிடக்கும் சிறு குழந்தையை தூக்குவதைப் போல் மென்மையாய் பேனாவை எடுத்தேன். இங்க் சிதறி பிங்க் நிற பேனா அலங்கோலமாய் தன் அழகை தொலைத்து விட்டிருந்தது. எனக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே, உனக்கு வர வர பொறுப்பே இல்லை, பேனாவை இப்படி தான் கீழே போடுறதா என்று அவள் முதுகில் அறைந்தேன். பேனாவுடன் பையில் இருந்த பணமும் சிதறி விழுந்தது. அதற்காக நான் வருந்தவில்லை. நான் பேனாவிற்காக அவளை அடித்தது அவளை அதிர்ச்சியடை செய்துவிட்டது. 2 நாட்கள் என்கிட்ட அவள் பேசவே இல்லை. எனக்கு அது வேற பெரிய இம்சையாக இருந்தது. நான் அவளை அடிக்கும் அளவிற்கு அவள் எந்த தவறும் செய்யலையே. அப்படியே தவறு செய்திருந்தாலும் அவளை அடிக்க எனக்கு எந்த உரிமையும் இல்லையே. ஈஸ்வரி சொல்வாள், நமக்காக நம் தேவைக்காக பிறரை நாம் புண்படுத்தவோ இம்சிக்கவோ கூடாது. எப்போதும் நம் கோபத்திலும் சரி இன்பத்திலும் சரி ஒரே மாதிரி தான் நேசிக்கணும் என்று உடனே வசந்தியை சமாதானப்படுத்தினேன். ஒரு பேனா கீழே விழுந்ததுக்கு என்ன அடிக்கிறதா என்று கேட்டு அவள் என் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஊரிலிருந்து வசந்தியின் அம்மா 2 நாள் கழித்து வந்திருந்த போது வசந்தி சொன்னான், அம்மா இவருக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்குமா, ஒரு பேனா கீழே விழுந்ததுக்கு என்னை போட்டு அடிக்கிறார். தீயும் அப்பவும் இவரோட உத்தியோகத்தை பார்த்து ஏமாந்துட்டீங்க. இவர் ஒரு நல்ல கணவராக இல்லைம்மா. ஒரு அன்பான பேச்சு, ஒரு அனுசரணையான குணம் எதுவுமே இவர்கிட்ட இல்லைம்மா என்றாள். எனக்கு சுரீர் என்றது. உண்மைதான். நான் என்னை மாற்றிக்கொள்ள இயலாத பேனா தொலைந்த 3 நாட்கள் ஆகிவிட்டன. கிடைத்த பாடில்லை. பேனா தொலைந்ததிலிருந்து நான் சரியாக சாப்பிடுவதில்லை என்று வசந்தி வருத்தப்பட்டாள். உண்மைதான். என் மூளை முழுக்க பேனாவின் நினைவுதான். எங்கு தொலைந்திருக்கும்? பஸ்ஸில் தான் தொலைந்திருக்க வேண்டும். பஸ்ஸில் தேடவா முடியும்? 3 நாட்கள் ஆகிவிட்டனவே. எவராவது பார்த்திருந்தால் அதை எடுத்துக்கொண்டு போயிருப்பார்கள். சிறுவர்கள் கையில் சிக்கியிருந்தால் அக்கு வேறு ஆணி வேறாக கலட்டி ஆராய்ச்சி செய்திருப்பார்கள். வழக்கமாய் போகும் பஸ்தானே. கண்டக்டரிடம் கேட்டால் என்ன? கண்டக்டர் வழக்கமாய் அதே ரூட்டில் வருபவர்தான். கேட்டேன். சிரித்தார் <laughs> என்று. ஏங்க, அவன் அவன் பஸ்ஸில் எதை எதையோ தொலைச்சிட்டு கிடைக்காம திண்டாடுறான். நீங்கள் தம்மா துண்டு பேனாவை போய் கேட்குறீங்க?
நான் எத்தனை சீரியஸாய் கேட்டதை இவர் ஆசிய உணர்வோடு எடுத்துக்கொண்டு நகைக்கிறார். தம்மாந்துண்டு பேனாவாது? என் காதல் சின்னம். போடா, உனக்கென்ன தெரியும் என்று முணுமுணுத்தவாறு நடந்தேன். என்னவோ தெரியல, ஒரு மனிதனின் இறப்பை போன்று அந்த பேனாவின் தொலைதல் என்னை இம்சிக்கிறது. ஈஸ்வரியின் நினைவாய் எஞ்சியிருந்த ஒரு நினைவு சின்னத்தை தொலைத்து விட்டேனே. எத்தனை அஜாக்கிரதையாக இருந்திருக்கேன். 2 நாளாக வசந்தியின் பேனாவில் தான் எழுதுகிறேன். என்னவோ திருப்தி இல்லாதது போலேயே இருக்கிறது எழுதுவது. அதோடு வசந்தியை திட்டுகிறேன். பேனாவை வச்சிருக்க, நிப்பு வளைஞ்சிருக்கு உன் மூஞ்சி மாதிரி. நீங்கள் வாங்கி கொடுத்த பேனா தானே, அப்படிதாங்க இருக்கும் என்று வசந்தி சிரித்தாள். மறுநாள் ஆபீஸிலிருந்து திரும்பிய போது அந்த பேனா தொலைந்த என் பிங்க் நிற பேனா டேபிள் மேல் இருந்தது. ஆனந்த கூச்சலிட்டேன். வசந்தி சமையல் கட்டிலிருந்து வந்தாள். எங்கிருந்து வசந்தி பேனா கிடச்சிச்சி இந்த பேனா என்று பேனாவிற்கு முத்தமிட்டேன். நான் பேனாவிற்கு முத்தமிடுவதை பார்த்து வசந்தி நாணினாள். அவளுக்கு கூட நான் இத்தனை நேசத்துடன் முத்தம் கொடுத்திருக்க மாட்டேன். வசந்தி எதுவும் சொல்லாமல் சிரித்தாள். என்ன சிரிக்கிற? இது தொலைஞ்சு போன பேனா இல்லைங்க, அதே மாதிரி இருக்கிற புது பேனா. இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிற, அதே பேனா தான். நீ எடுத்து ஒளி வச்சுட்டு என்னை நோக்கடிச்சிருக்கல்ல. ஐயோ இல்லைங்க, புது பேனாங்க. இதோ பாக்ஸை பாருங்க, புது பேனா தான். ஒரு பேனாவுக்காக நீங்கள் இத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணினதை பார்த்ததும் அதே மாதிரி பேனா வாங்கிட முடிவு பண்ணி வாங்க போனேன். இந்த கலரில் பேனா கிடைக்கல. அப்புறம் அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வழியாக வாங்கிட்டேன். என் பரிசு உங்களுக்கு. எனக்கு சுரீரென்றது. ஈஸ்வரியை போன்றே இவளும் அலைந்து திரிந்துதான் இந்த பேனா வாங்கியிருக்கிறாள். என் அமைதிக்காக, என் நிம்மதிக்காக. ஒரு கணம், ஒரே ஒரு கணம் எனக்கு வசந்தியே ஈஸ்வரியாக தெரிவது போல் இருந்தது.